அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். நாற்பத்தி ஐந்தாவது பாடல். கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. விளக்கவுரை. முருகா, உன்னிடம் உண்மை ஞானம் இருக்கிறது. அந்த மெய்ஞானத்தை தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுப்பதா நீ? குறிப்பாக தம்மிடம் உள்ள கல்வியையுமே பிறரிடம் பகிர மறுக்கும் மக்களுக்கு. கரவாகிய கல்வி உளார், கரவாகிய மறைத்து வைத்த ஒளித்து வைத்த கல்வி உளார், கல்வி அறிவு ஞானம் உள்ளவர்கள். இங்கு கரவாகிய கல்வி உளார் என்றால் தம்மிடம் கல்வி இருந்தும் அதை பிறருடன் பகிர மறுக்கும் இடர் மனப்பான்மை உள்ளவர்கள். ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடங்களை விளக்க வேண்டும். ஆனால் அவர் தன்னுடைய அறிவை எனக்கு மட்டுமே இருக்கட்டும் என்று ஒளித்து வைக்கின்றார். பிறர் அதிகம் அறிந்துவிடக்கூடாது என எண்ணுகிறார். இவனே கரவாகிய கல்வியுடையவர். கடை சென்று, கடை இங்கு அளவு கடந்த தாழ்ந்த மனநிலை கொண்டவர்கள், சென்று அவர்களிடம் சென்று தாழ்ந்த எண்ணம் கொண்ட இழிவு மனப்பான்மை கொண்டவர்களை நாடி இரவா வகை, இரவா வகை தவறான முறையில் தகுதியின்றி, இரவல் என்றால் பிறரிடம் கேட்டு பெறுவது, அத்தகைய தகுதி இல்லாமல் பெறுவது. மெய்ப்பொருள் ஈகுவையோ உண்மையான அறிவு ஆன்மீக ஞானம் கடவுள் உண்மை ஈகுவையோ கொடுப்பாயோ. அந்த உண்மை ஞானத்தை தவறான மனப்பான்மை உள்ளவர்களுக்கு நீ கொடுப்பாயா முருகா. இறைவனை அழைக்கும் அழகிய பெயர்கள். குரவா குரு அருளும் அறிவும் கொடுப்பவன், குமரா முருகன், குலிசாயுத குலிசம் என்பது வல்ல வேல், குஞ்சரவா யானையை வென்ற வீரன், சிவயோக தயாபரனே சிவனுடன் யோகத்தில் இருப்பவன், தயை மிகுந்தவன். இவை அனைத்தும் முருகனை வணங்கும் அழகிய அழைப்பு சொற்கள். முருகா, தம்மிடம் உள்ள அறிவை மற்றவர்களிடம் பகிர மறுக்கும் அந்த கற்பனையான கர்வம் கொண்ட மனிதர்களிடம் நீ சென்று தகுதியின்றி அந்த மெய்ஞானத்தை ஆன்மீக அறிவை கொடுப்பாயா? நீயே உலகின் குரு, தயை உள்ளவன், வேல் ஏந்திய வீரன், யானையை கெடுத்தவன், சிவனுடன் சஞ்சரிக்கும் யோகி. உனது ஞானம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். ஆனால் அதற்கும் தகுதி வேண்டும். அருளை பெறும் மனப்பான்மை வேண்டும். அறிவை பகிர விரும்பும் பரந்த இதயம் வேண்டும். ஒரு பேராசிரியர் மிகுந்த அறிவுடையவர். ஆனால் அவர் மற்ற ஆசிரியர்களோடு தன்னுடைய கருத்துக்களை பகிர விரும்பவில்லை. அவரை விட மற்றவர்களுக்கு புகழ் வந்துவிடுமோ என்ற பயம். ஆனால் அவர் என்னதான் ஜோதியின் மேல் இருந்தாலும் அவர் கற்பனைக்குள்ளே முடங்கி இருப்பார். மறுபுறம் ஒரு பள்ளி ஆசிரியர் தன்னிடம் உள்ள சிறிய அறிவையாவது மற்றவர்களுடன் மகிழ்ச்சியாக பகிர்கிறார். அவரை எல்லோரும் மதிக்கிறார்கள். அவரிடம் எல்லாரும் புதியதை பெறுகிறார்கள். இவர்தான் தகுதியுள்ளவனும் மெய்ஞானத்திற்கு தகுதி ஆனவனும். மெய்ஞானம் என்பது தத்துவமும் உண்மையும் ஆன்மீக அறிவும். அது கடவுளின் அருளால் மட்டுமே நமக்கு கிடைக்கும். ஆனால் எல்லோருக்கும் கிடைக்காது. நான் மட்டும் அறிவோடு இருக்க வேண்டும், பிறர் அறிந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் வந்துவிட்டால் அந்த அறிவு பழுதடைந்து விடும். அருள், அன்பு, பகிரும் மனம், தாழ்மையான நெஞ்சு இவை இருந்தால்தான் அந்த ஞானத்திற்கு நாம் தகுதியானவனாக மாறுகிறோம். இந்த திருப்புகழ் பாடல் ஒரு கேள்வி போல தோன்றினாலும் அதன் மூலம் அருணகிரிநாதர் ஒரு ஆழமான ஆன்மீக உண்மையை சொல்கிறார். நீ உண்மை ஞானத்தை கொடுக்கிறாயா முருகா? கொடுப்பாய் என்றால் தயை உள்ளவர்க்கே கொடு, தகுதி உள்ளவர்க்கே கொடு. ஞானத்தை பகிர மறுக்கும் கர்விகள் அதற்குரியவர்கள் அல்ல. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.